அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நான் கஅபா பேசுகிறேன். ஆம், நான் தான் கஅபா பேசுகின்றேன். ஏக இறைவனான அல்லாஹுவை வணங்குவதற்காக இவ்வுலகில் முதலில் எழுப்பப்பட்ட ஆலயம் நான் தான். என்னை பற்றிய செய்திகளுடன் உங்களிடம் வந்துள்ளேன். என்னை பற்றிய அறிமுகம் பெரிதாக சொல்ல வேண்டியதில்லை. ஏனென்றால் முஸ்லிம்களில் என்னை பற்றி அறியாதவர் எவரும் இருக்க முடியாது. உயிருக்கும் உடலுக்கும் உள்ள நெருக்கமாய் என்னை நேசிக்கின்றீர்கள். எனினும் என்னை பற்றிய அதிகமான தகவல்களை அறிந்தவர்கள் குறைவானவர்களாகவே இருக்கின்றீர்கள். பல லட்சங்களை செலவு செய்து என்னை சந்தித்து அல்லாஹ்வின் ரஹமத்துகளை பெற்று கடமையை நிறைவேற்ற சென்று வருகின்றீர்கள். ஆனால் என் வரலாற்றையும் என் சிறப்புகளையும் தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டாமல் இருப்பது எனக்கு ஆச்சரியத்தையே கொடுக்கின்றது. சரி, என்னை பற்றிய தகவல்களை கூறுகின்றேன். அரேபிய தீபகற்பத்தில் ஹிஜாஸ் மாநிலத்தில் அமைந்துள்ள மக்கா என்ற மாநகரத்தில்தான் நான் நிர்மாணிக்கப்பட்டுள்ளேன். இது சவுதி அரேபியாவின் மேற்கு திசையில் செங்கடலிலிருந்து எழுபது மைல் தொலைவில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் முன்னூற்றி முப்பது மீட்டர் உயரத்தில் கஅபாவாகிய நான் அமைந்துள்ளேன். உலகின் மையப்பகுதியாக மக்கமா நகரம் திகழ்கின்றது. இது புகழ்பெற்ற ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆய்வின் முடிவாகும். வல்ல இறைவன் என்னை தன் திருமறை குர்ஆனில் பல பெயர்களில் அறிமுகம் செய்கின்றான். அல் காபா, அல் பைத், பைத்துல்லாஹ், அல் பைத்துல் ஹராம், அல் பைத்துல் அதீக், மேலும் கிப்லா என பல பெயர்களில் நான் உள்ளேன். நான் பூமியில் உயிரினங்கள் படைக்கப்படுவதற்கு முன்பே படைக்கப்பட்டிருக்கின்றேன். அப்பொழுது மலக்குமார்கள் இங்கு அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருந்தனர். அதன் பிறகு முதல் மனிதர் ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னை கட்டினார்கள். அதன் பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகனார் ஷீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டினார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் ஏற்பட்ட வெள்ள பிரளயத்தில் நான் சேதமாகிவிட்டதால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் அன்பு மகனார் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சேர்ந்து என்னை மீண்டும் நிர்மாணித்தார்கள். அதன் பிறகு அமாலிகா என்ற கூட்டத்தாரும் பிறகு ஜுர்ஹூம் என்ற குலத்தாரும் என்னை கட்டினார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முப்பத்தி ஆறாவது வயதில் நபிப்பட்டம் கிடைப்பதற்கு முன்பாக குறைஷிகள் என்னை கட்டி எழுப்பினார்கள். அதன் பிறகு நபித்தோழர்களில் ஒருவரான அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னை கட்டினார்கள். அதன் பிறகு ஹலீஃபா அப்துல் மலிக் இப்னு மர்வான் அவர்களின் காலத்தில் கவர்னராக இருந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்பவர் என்னை கட்டி எழுப்பினார். இப்படியாக என்னிலும் என்னை சுற்றிலும் மராமத்து பணிகள் இன்று வரை நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. நான் சதுர வடிவில் அமைந்திருப்பதால் எனக்கு காபா என்று பெயர். என் பெயரின் பொருளும் அதுதான். எனது மொத்த உயரம் ஐம்பத்தி மூன்று அடிகளாகும். எனது தென்கிழக்கு மூலைக்கு ருக்குனுல் ஹிந்த் எனவும், வடகிழக்கு மூலைக்கு ருக்குனுல் இராக்கி எனவும், தென்மேற்கு மூலைக்கு ருக்குனுல் யமானி எனவும், வடமேற்கு மூலைக்கு ருக்குனுல் ஷாமி எனவும் அழைக்கின்றனர். எனது தென்கிழக்கு மூலையில் தவாப் செய்யும் இடத்திலிருந்து ஒன்று புள்ளி பத்து மீட்டர் உயரத்தில் வெள்ளி வளையத்திற்குள் ஹஜருல் அஸ்வத் சொர்க்க கல் பதிக்கப்பட்டுள்ளது. இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்த கல் ஆகும். கிஸ்வா என்றழைக்கப்படும் கருப்பு துணி என் மீது போர்த்தப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த யமன் நாட்டு மன்னர் துப்பவுல் அசதி என்பவர்தான் என் மீது முதல் முதலாக போர்வையை போட்டு கௌரவம் செய்தவர். அதன் பிறகு அப்பழக்கம் இன்று வரை தொடர்கிறது. இப்படியாக வல்ல இறைவன் எனக்கு பல்வேறு சிறப்புகளை கொடுத்துள்ளான். அத்தனையும் இங்கே சொல்வது முடியாத காரியமாகும். மேலும் பல சிறப்புகளை எனக்கு அல்லாஹ் வழங்கியுள்ளான். தொழுகையின் போது முன்னோக்கும் இடமாக, அதாவது கிபிலாவாக என்னை ஆக்கியுள்ளான். நிலத்திலோ கடலிலோ ஆகாயத்திலோ எங்கு தொழுதாலும் அந்த கிபிலாவின் திசையை முன்னோக்கித்தான் தொழ வேண்டும். என்னை அச்சம் தீர்ந்த இடமாக அல்லாஹ் ஆக்கியுள்ளான். ஏக இறைவனான அல்லாஹ்வை வணங்க இந்த பூமியில் முதல் முதலாக கட்டப்பட்ட ஆலயமும் நான் தான்.
உலக மக்கள் அனைவரும் ஒன்று கூடும் சங்கை மிகுந்த வீடாக நான் இருக்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்னுடைய சிறப்பை பற்றி நிறையவே கூறியிருக்கின்றார்கள். எவர் ஐம்பது தடவைகள் காபத்துல்லாவை தவாஃப் செய்கிறாரோ அவர் அன்று பிறந்த குழந்தையைப் போல் பாவங்களை விட்டும் பரிசுத்தமாகி விடுகிறார். நூல் திர்மிதி. அல்லாஹ்வின் நூற்றி இருபது ரஹ்மத்துகள் தினமும் காபத்துல்லாஹின் மீது இறங்குகின்றன. அவற்றில் அறுபது ரஹமத்துகள் காபாவை தவாப் செய்பவர்கள் மீதும், அங்கு தொழுபவர்கள் மீது நாற்பது ரஹமத்துகளும், காபாவை பார்த்து கொண்டிருப்பவர்கள் மீது இருபது ரஹமத்துகளும் இறங்கிக் கொண்டே இருக்கின்றன. நூல் பைஹக்கி. நான் இருக்கும் மஸ்ஜிதுல் ஹராமில் தொழுபவர்களுக்கு ஒரு லட்சம் நன்மைகள் கிடைக்கின்றன. நூல் இப்னு மாஜா. இப்படியாக இன்னும் பல சிறப்புகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். உலகிலேயே மனிதர்கள் சுற்றி வருவதற்கு அல்லாஹுவால் அனுமதிக்கப்பட்ட ஒரே கட்டடம் நான் மட்டும்தான். உலகிலேயே மனிதர்கள் சுற்றி வருவதற்கு அல்லாஹுவால் அனுமதிக்கப்பட்ட ஒரே கட்டடம் நான் மட்டும்தான். இது அல்லாமல் வேறு எந்த கட்டிடத்தையோ அல்லது பொருட்களையோ சுற்றி வருவது மார்க்கத்தில் கூடாத செயலாகும். என்னை சுற்றி இருபத்தி நான்கு மணி நேரம் மனிதர்கள் ஏக இறைவனான அல்லாஹுவை வணங்கிக் கொண்டே இருக்கின்றனர். என்னை பார்க்காதவர்கள் எப்படியாவது வாழ்நாளில் ஒரு தடவையாவது பார்த்துவிட வேண்டும் என்பதாக பேராசை கொள்கின்றனர். என்னை பார்த்தவர்கள் என்னை மீண்டும் மீண்டும் பார்க்க வேண்டும் என்ற ஆசைப்படுகின்றனர். வல்ல இறைவன் உலக மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வின் சங்கை பொருந்திய வீடாகிய காபத்துல்லாவை மீண்டும் மீண்டும் சந்திக்கும் நற்பாக்கியத்தை வழங்குவானாக. அல்லாஹ்வின் அன்பையும் அருளையும் நற்பாக்கியத்தையும் பெறும் நல் மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.